வனப்பகுதிகள் தினமும் மகிழ்ச்சியையும் சிரிப்பையும் விளையாட்டையும் கொண்டிருக்கின்றன. குட்டி முள்ளம்பன்றி என்ன செய்கிறது? அது எப்போதும் எல்லோரையும் அமைதியாக பார்த்துக் கொண்டிருக்கிறது. அசல் குட்டி முள்ளம்பன்றியின் உடலில் கூர்மையான கடினமான முட்கள் நிறைந்திருக்கின்றன. அது தன் நண்பர்களை கட்டியணைக்க மிகவும் விரும்புகிறது. குட்டி முள்ளம்பன்றி ஒரு வழியை கண்டுபிடிக்க முடிவு செய்தது. அது ஒரு பெரிய மென்மையான இலைகளை எடுத்து வந்தது. அது தன்னை ஒரு பெரிய பச்சை நிற இனிப்பு போல பொதிந்து கொண்டது. முடிவு என்னவென்றால், இலைகள் உதிர்ந்து சிதறின. குட்டி முயல் பயந்து காதுகளை மேல் நோக்கி தூக்கிக் கொண்டது. அது வேகமாக ஓடிவிட்டது. குட்டி முள்ளம்பன்றி மற்றொரு தடிமனான பாசியை எடுத்து வந்தது. அதை தலையில் வைத்து அது மெதுவாக குட்டி அணிலிடம் நகர்ந்தது. குட்டி அணில் ஆச்சரியத்துடன் அருகில் வந்தது. பாசி புத்தம் என்று சத்தத்துடன் கீழே விழுந்தது. குட்டி அணில் ஒரு அதிர்ச்சியில் இருந்தது. குட்டி முள்ளம்பன்றி ஒரு பெருமூச்சு விட்டது. குட்டி ஆமை சொன்னது, குட்டி முள்ளம்பன்றி, உன் முட்கள் உனக்கு ஒரு பாதுகாப்பு, அதுவும் உனக்கு நன்மைக்கே என்று சொன்னது. இது போன்ற கதைகள் கேட்க Jerald Sabitha channel subscribe பண்ணுங்க பிள்ளைகளே. நன்றி.